சார், தமிழ்நாட்டில் சார் பள்ளி சிறுமியிலிருந்து கல்லூரி மாணவி வரைக்கும் அன்றாடம் பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்முறையில் பாதிக்கப்படுறது வந்து வழக்கமான ஒன்றாகி போச்சு. இதுக்கு வந்து மாநில அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போதுமானதாக இருக்கிறதா? நீங்கள் உங்களுடைய சொந்த கருத்து என்ன சார்?
இது போதுமானதாக இருக்குன்னு சொன்னால் நான் எதையோ மறைக்கிறேன்னு அர்த்தம், பொய் சொல்கிறேன் நான். என்னன்னா, பாலியல் சீண்டல் நான் இதனுடைய வேருக்கு போக விரும்புகிறேன். காரணம் என்ன? ஒழுக்கக்கேடு சமுதாயத்திலே உள்ளே வந்துடும். போலீஸு அவுட் போஸ்டில் வந்து பதிமூணு வயசு சிறுமி சென்னையில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானாங்க. தினந்தோறும் ஆசிரியர்கள் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய குரு ஸ்தானத்தில் இருப்பவர்கள் அங்கே படிக்க வர்ற குழந்தைய பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குவதுங்கிறது மிக மோசமானது. இதுக்கு என்ன காரணம்? அறுபத்தி ஏழு திராவிட முன்னேற்ற கழகம் வந்த உடனே வந்து அவங்க ஆத்திச்சூடியை முதற்கொண்டு அறம் செயல் எடுத்தாங்க. கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் எடுத்துட்டாங்க பாடத்தில். அதே மாதிரியா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அதை எடுத்தாங்க. கேட்டால் அது செக்குலரிசம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்தாங்க. எடுத்ததோட இவங்க என்ன பண்ணாங்க, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு வந்து நீதி போதனை வகுப்புகள் நடந்தது. நான் அப்போதான் ரொம்ப பெரிய துரதிருஷ்டசாலி. ஏன்னு சொன்னால் ஆறாம் கிளாஸுக்கு நான் போகிறேன், இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் அழிச்சிருச்சு. ஆகவே அழிவு சக்திகள் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால நீதி போதனை தமிழக பாடத்திட்டத்திலிருந்து எடுத்த தீய சக்திகள் ஆட்சியில் இருந்தா இது நடக்குமா நடக்காதா? யோசிச்சு பார்க்கணும். அதோட மட்டும் இல்லை, ஈவேரா போன்றவர்கள், கருணாநிதி போன்றவர்கள், அவங்க வாழ்க்கை சரித்திரமே ஒழுக்கக்கேடு. அதுக்கு புஸ்தகம் எனக்கு ஆயிரம் சொல்ல முடியும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். I don't want to repeat. அதனால ஒழுக்கத்தை போதிக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் உடனடியாக பள்ளிக்கூடத்தில் ஆரம்பிக்கணும். அப்போ தான் அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறையாவது ஒழுக்கமானவனாக இருப்பான். ஒழுக்கக்கேடர்கள் திராவிடியன் ஸ்டாக் அதனால் நடக்குது. ஆகவே தமிழக அரசாங்கம் இது செய்யலைன்னா தமிழகத்தில் சட்டப்படிக்கான ஆட்சி இல்லை என்கின்ற முடிவுக்கு வர வேண்டியிருக்கும்.
நேற்று சென்னையில் சார் ஹிந்தி எழுத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கு. தபால் நிலையம் இன்னைக்கு அடிக்க போகிறாங்க.
பொறுக்கித்தனம், அதான் பொறுக்கித்தனம். ஏன் தெரியுமா? நீங்க முத அழிக்கணும்னா எங்க போகணும்? வேளச்சேரியில் இருக்கிற சன்ஷைன் மாண்டிசோரி ஸ்கூலுக்கு போ. அங்க இதுக்கு முன்னாடி உட்காந்து திமுகல உப்பு போட்டு சோர்த்துங்கிற ஒத்தனாவது இருந்தா முத நீங்க உங்க நான் நாற்பத்தி எட்டு திராவிட முன்னேற்ற கழக முன்னணி தலைவர்கள், டி ஆர் பாலு குடும்பம், துரைமுருகன் குடும்பம், ஆற்காடு வீராசாமி குடும்பம், எல்லாரும் நடத்துகிற சிபிஎஸ்சி ஸ்கூல் லிஸ்ட் கொடுத்துருக்கேன். அங்கே ஹிந்தி சொல்லி கொடுக்கலாமா நீ? மத்திய அரசாங்க நிறுவனம் உங்களை பிடிச்சி உள்ள போட ரொம்ப நேரம் ஆகாது. திராவிட முன்னேற்ற கழக காலிகள் இந்த மாதிரியா நடக்க வேண்டாம்னு எச்சரிக்கை விரும்புகிறேன். It is the premise of central government. நீ யார் நுழைய, எப்படி அழிப்ப நீ? ஆகவே இந்த திமுகவில் காலித்தனம் அதிகமாக இருக்கேன்னா அறுபத்தி ஏழு அறுபத்தி அஞ்சில் திமுகவோட காலித்தனங்களை பார்த்தவன். அதனால சொல்கிறேன் நான், உங்கள் காலித்தனத்தை நீங்கள் இடம் இருக்கு அழிக்கிறதுக்கு, இல்லைன்னா வீட்டில் உட்காந்துட்டே அழிக்கலாம். ஏன் உன் ஐநூறுரூவா நோட்டில் இருக்கிற ஹிந்தியை அழி பார்ப்போம். மானங்கட்டவங்களா, மானங்கட்டவர்கள். உங்கள் நூறுரூவா நோட்டில், ஐநூறுரூவா நோட்டில் இருக்குல்ல, இரநூறுவா நோட்டில் இருக்குல்ல, நூறுரூவா நோட்டில் இருக்க அந்த இந்தியை அழி பார்ப்போம். என்ன வெக்கங்கட்ட செயல்! இதை பார்த்து கொண்டு திமுக தலைமை எப்படி இருக்குன்னு கேட்குறேன் நான். நீங்கள் நடத்துவீங்க ஹிந்தி சம்ஸ்கிருதம் ஸ்கூலு, வெக்கமா இல்லை உங்களுக்கு? அப்புறம் அரசு பள்ளிக்கூட குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதுங்களா? மிக கேவலமா. அது மாத்திரம் இல்லை, நான் மகேஷ் பொய்யாமொழியை நேரடியாக சார்ஜ் பண்ணுறேன். இப்போ நம்ம மாவட்டம் பொய்யவயல்ல ஒரு பையன் இறந்து போனானா, யார் காரணம்? மகேஷ் பொய்யாமொழி காரணம். ஏன்னு சொன்னால் எல்லா ஸ்கூல்களுக்கும் அறுநூறு கோடிக்கு மேலே I T department computer centre open பண்ணி பாடம் சொல்லி கொடுக்கணும்னு எல்லா மாநிலங்கள்லையும் இதுக்கு கணினிக்கு தனி பாட புஸ்தகம் இருக்குங்க. இங்கே தமிழ்நாட்டில் under this incompetent person Mahesh Poyyamozhi த கணினிக்கு அறிவியல் பாடத்தில் கடைசி மூணு பக்கமா? அப்போ அறிவியல் பாடத்துக்காக புக்கு போடுறதுக்கு சென்டர் கொடுத்த காசை தின்னது யார்? சரி, இப்போ வந்து எல்லா ஸ்கூலுக்கும் வந்து கணினிக்கு ஆசிரியர் தனியாக போடணும், கம்ப்யூட்டர் டீச்சர். அந்த ட்ரைன்டு டீச்சருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்கனவே பணம் கொடுத்துடுச்சு. அதனால தான் நீங்கள் மாணவர்கள் கொடுக்குற பணத்தை கொள்ளையடிக்கிறீர்கள் அப்படிங்கிறதுனால பிஎம் ஸ்ரீ இதுக்கு முதல் ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் ரிலீஸ் பண்ணோம், கையேந்தி வாங்கியிருக்கீங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதை வந்து பிஎம்ஸ்ரீ நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்கிறீங்க. ஓகே, சேரலைன்னா என்ன, அதுக்கான நிதி வராது, அவ்வளோதானே. நான் கேட்குறேன், நிதி கொடுத்துருக்கு அரசாங்கம், மத்திய அரசு ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் கம்ப்யூட்டர் டீச்சர் போடுறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தில் மத்திய அரசு பணம் கொடுத்துருக்கு. நீங்கள் எந்த ஸ்கூலில் குவாலிஃபைட் டீச்சர் போட்டிருக்கீங்க? எல்லா இடத்துலையும் இங்கே ஆஃபீஸ் வேலை பார்க்குறாருல டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், அந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரை வச்சு கம்ப்யூட்டர் கிளாஸ் நடத்தினதா பேருக்கு பண்ணுறீங்களா? நான் கேட்குறேன் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, உங்களுக்கு ஹானஸ்டிங்கிறது எள்ளு முனை அளவு கூட இருக்காதா? திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடியன் ஸ்டாக்னா நாங்கள் பொய்யர்கள், பொய் பேசிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு இருப்பீங்களா? அதனால இந்த கல்வி துறையில் நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கோடி இருபத்தி இருபது ஹெட்ஸில்
சார், தமிழ்நாட்டில் சார் பள்ளி சிறுமியிலிருந்து கல்லூரி மாணவி வரைக்கும் அன்றாடம் பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்முறையில் பாதிக்கப்படுறது வந்து வழக்கமான ஒன்றாகி போச்சு. இதுக்கு வந்து மாநில அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போதுமானதாக இருக்குதா? நீங்கள் உங்களுடைய சொந்த கருத்து என்ன சார்?
இது போதுமானதாக இருக்குன்னு சொன்னால் நான் எதையோ மறைக்கிறேன்னு அர்த்தம், பொய் சொல்கிறேன். நான் என்னென்னா, பாலியல் சீண்டல் நான் இதனுடைய வேருக்கு போக விரும்புகிறேன். காரணம் என்ன? ஒழுக்கக்கேடு சமுதாயத்திலே உள்ளே வந்துடும். போலீஸு அவுட் போஸ்டில் வந்து பதிமூணு வயசு சிறுமி சென்னையில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானாங்க. அந்த ஒரு ஆசிரியர்கள் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய குரு ஸ்தானத்தில் இருப்பவர்கள் அங்கே படிக்க வர்ற குழந்தைய பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குவதுங்கிறது மிக மோசமானது. இதுக்கு என்ன காரணம்? அறுபத்தி ஏழு திராவிட முன்னேற்ற கழகம் வந்த உடனே வந்து இவங்க ஆத்திச்சூடி முதற்கொண்டு அறம் செய்ய எடுத்தாங்க. கோவில் இல்லாம குடியிருக்க வேண்டாம் எடுத்தாங்க பாடத்தில். அதே மாதிரியா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அதை எடுத்தாங்க. கேட்டால் அது செக்குலரிசம் இல்லையா? அந்த மாதிரி எடுத்தாங்க. எடுத்ததோட இவங்க என்ன பண்ணாங்க, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு வந்து நீதி போதனை வகுப்புகள் நடந்தது. நான் அப்போ தான் ரொம்ப பெரிய துரதிருஷ்டசாலி. ஏன்னு சொன்னால் ஆறாம் கிளாஸுக்கு நான் போகிறேன், இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் அழிச்சிருச்சு. ஆகவே அழிவு சக்திகள் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் நீதி போதனை தமிழக பாடத்திட்டத்திலிருந்து எடுத்த தீய சக்திகள் ஆட்சியில் இருந்தால் இது நடக்குமா நடக்காதா? யோசிச்சு பார்க்கணும். அதோட மட்டும் இல்லை, ஈவேரா போன்றவர்கள், கருணாநிதி போன்றவர்கள், அவங்க வாழ்க்கை சரித்திரமே ஒழுக்கக்கேடு. அதுக்கு புஸ்தகம் எனக்கு ஆயிரம் சொல்ல முடியும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். I don't want to repeat. அதனால் ஒழுக்கத்தை போதிக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் உடனடியாக பள்ளிக்கூடத்தில் ஆரம்பிக்கணும். அப்போ தான் அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறையாவது ஒழுக்கமானவனாக இருப்பான். ஒழுக்க கேடர்கள் திராவிடியன் ஸ்டாக் அதனால் நடக்குது. ஆகவே தமிழக அரசாங்கம் இது செய்யலைன்னா தமிழகத்தில் சட்டப்படிக்கான ஆட்சி இல்லை என்கின்ற முடிவுக்கு வர வேண்டியிருக்கும்.
நேற்று சென்னையில் சார் ஹிந்தி எழுத்துக்கள் அழைப்பு நடந்திருக்கு. தபால் நிலையம் இன்னைக்கு அடிக்க போகிறாங்க
பொறுக்கித்தனம், அதான் பொறுக்கித்தனம். ஏன் தெரியுமா? நீங்க முத அழிக்கணும்னா எங்க போகணும்? வேலை.
சார். தமிழ்நாட்டு.